யாழ்ப்பாண தேர்தல் தொகுதியில் சுயேட்சையாக போட்டியிட்டு பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட ராமநாதன் அர்ச்சுனா தற்போது தனது முகப்புத்தகத்தில் ஒரு அதிரடி கருத்தை தெரிவித்துள்ளார். அதாவது தான் தற்பொழுது பாராளுமன்ற உறுப்பினர் பதவியில் இருந்து விலகப் போவதாகவும் அந்த பதவி கௌசல்யா நரேந்திரனுக்கு வழங்கப்படும் என அவர் தற்போது தனது முகநூலூடாக, தனது உத்தியோகபூர்வ முகநூலூடாக தெரிவித்துள்ளார். எனினும் இது தொடர்பான உத்தியோகபூர்வமான தகவல்கள் இன்னும் உறுதியாக வெளிவரவில்லை. ஆனால் அவர் தனது முகநூலில் தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பாக பார்க்கின்ற போது ஏற்கனவே பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற கையோடு அவர் குறிப்பிட்ட விடயம் தான் 2.5 வருடங்கள் இருப்பதாகவும் அதன் பின்னர் 2.5 வருடங்கள் தனக்கு அடுத்தபடியாக வாக்குகளை பெற்ற தன்னுடைய தனிப்பட்ட செயலாளராக தற்போது இருக்கின்ற கௌசல்யா நரேந்திரன் அவர்கள் பதவி வகிப்பார் என தெரிவித்தார். ஏனெனில் வடமாகாண உள்ளூராட்சி மன்ற தேர்தலில், வடமாகாண சபை தேர்தலில் தான் போட்டியிட எண்ணியிருப்பதாகவும், எனவே அந்த தருணங்கள் வருகின்ற போது தான் நிச்சயமாக பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை துறந்து அதை அவருக்கு கௌசல்யா நரேந்திரனுக்கு கொடுத்துவிட்டு தான் மாகாண சபை தேர்தல்களில் ஈடுபடப் போவதாக அவர் ஏற்கனவே அறிவித்திருந்தார். இந்த நிலையில் தற்போது மாகாண சபை தேர்தல்கள் தொடர்பாக, உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் தொடர்பாக தற்போது திகதிகள் தொடர்பாக அறிவிக்கப்பட்டு வருகின்ற நிலையில் அத்துடன் பல்வேறு தேர்தல் ஆணையங்களில் பல்வேறு தொடர்பான சந்திப்புகளும் இடம்பெற்று வருகின்றது. இந்த நிலையில் அவர் தனது முகப்புத்தகத்தில் தமிழீழ விடுதலை புலிகளினுடைய தேசிய தலைவரின் வழியில் தான் தற்போது தன்னுடைய பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை துறக்கப் போவதாகவும் தான் தொடர்ந்து இப்போது எதுவும் இல்லாதவனாக இருப்பதாக அந்த முகப்புத்தகத்தில் ஒரு பதிவு சாரப்பட கருத்து ஒன்றை குறிப்பிடுகிறார். இந்த நிலையில் தற்போது தமிழ் தேசிய பரப்பில் உள்ள கட்சிகள் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தேசிய அரசாங்கங்கள், அதாவது தேசிய கட்சிகளினுடைய ஆதிக்கத்தை வடக்கு கிழக்கில் குறைப்பதற்காக பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்ற காலமாக இது காணப்படுகிறது. பல்வேறு கூட்டணிகளை அமைத்து வருகின்றனர். இந்த நிலையில் வடக்கு மாகாண சபைக்கு போட்டியாக ராமநாதன் அர்ச்சுனா இம்முறை திகழுவார் என தெரிவிக்கப்படுகிறது. ராமநாதன் அர்ச்சுனா தனது யூடியூப் தளம் மற்றும் முகப்புத்தகத்தினூடாக இடம்பெறுகின்ற கருத்து கணிப்புகளை பெரிதும் நம்புகின்ற நபராக இருக்கிறார். அவர் இதனை பாராளுமன்றத்திலேயே கடைசியாக இடம்பெற்ற உரையில் தனக்கு 87% வாக்குகள் இருப்பதாக இந்த யூடியூப் தளத்தை அடிப்படையாக கொண்ட கருத்து கணிப்பை அடிப்படையாக கொண்டு அவர் குறிப்பிடுகிறார். இந்த நிலையில் இவ்வாறு இருக்க இப்போது தமிழ் கட்சிகள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 9 அமைப்புகளை கொண்டு இணைந்து தற்போது 7 அமைப்புகள் அதில் ஒப்புக்கொண்டுள்ளது. 2 அமைப்புகள் இழுபறி நிலையில் காணப்படுகிறது. அத்துடன் தமிழரசு கட்சியும் ஏனைய கட்சிகளுடன் கலந்துரையாடி கூட்டணியாக தனித்தனியாக போட்டியிட்டு பின்னர் கூட்டணியாக இணைவது தொடர்பாக அவர்களும் வியூகங்களை வகுத்து வருகின்ற நிலையில் ராமநாதன் அர்ச்சுனா எவ்வாறு செயற்பட போகின்றார் என்பது அவர் தனித்து நின்றே செயற்பட போவதாக தொடர்ச்சியாக அறிவித்து வருகிறார். ஏற்கனவே அவர் கட்சி தொடங்கும் வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் கட்சிக்கு வடமாகாணத்தில் இருந்தும் அத்துடன் நாடு தழுவிய ரீதியிலும் இணைய விருப்பமுள்ளவர்கள் இணையலாம். கட்சிக்குரிய அந்த விண்ணப்ப படிவங்கள் அனுப்பப்பட்டது. அத்துடன் சில தகமைகள் தொடர்பாக அவர் எதிர்பார்த்த தகமைகள் தொடர்பாக ஏற்கனவே அவர் தெளிவுபடுத்தியிருந்தார். இதேவேளை புதிய கட்சிகளை பதிவு செய்வதற்கான வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு 28ஆம் தேதி அறிவிப்பொன்றை வெளியிடுகிறது. அந்த அடிப்படையில் 28ஆம் தேதியிலிருந்து கட்சிகளை பதிவு செய்வதற்கான விண்ணப்பங்கள் இணையதளம் ஊடாகவும் மாவட்ட செயலகங்கள் ஊடாகவும் பெற்றுக்கொள்ள முடியும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இந்த விண்ணப்ப படிவங்கள் 28ஆம் தேதி 3 மணி முதல் மார்ச் 28ஆம் தேதி இரவு 10 மணி வரை ஏற்றுக்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது புதிய கட்சிகள் பதிவு செய்யப்படுகின்றது. அந்த வகையில் அர்ச்சுனா ராமநாதனும் தற்பொழுது இது ஊசி சின்னத்தில் சுயேட்சையாக போட்டியிட்டார். அவர் ஏற்கனவே அந்த ஊசி சின்னத்தை தக்க வைப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப் போவதாக குறிப்பிட்டார். எனினும் அதற்கும் பல்வேறு சூட்சமங்கள் தற்போது இவர்களுடைய எதிரணியாக செயற்பட போகின்ற அனைத்து கட்சிகளும் அல்லது மாகாண சபை தேர்தலில் எதிராக இருக்கப் போகின்றவர்கள் இந்த சின்னம் தொடர்பாகவும் பல்வேறு குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய நிலைமை காணப்படுகிறது. எனவே அவர் எந்த சின்னத்தில் கட்சி, எந்த கட்சி, அதாவது கட்சியின் பெயர் ஒதுக்கப்பட்டு சின்னம் ஒதுக்கப்பட்டு கட்சிக்குரிய வேலைகளை அவர் பார்க்கின்ற நிலையில் அவர் மாகாண சபை தேர்தலை குறிவைத்து இந்த நகர்வை மேற்கொள்கிறாரா என்பது தொடர்பில் இன்னும் உத்தியோகபூர்வமாக இதுவரை ஊடகங்களுக்கோ அல்லது பொதுவெளியில் அவர் முகப்புத்தகத்தில் மட்டும் இந்த கருத்தை பதிவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினராக உள்ள துரைராசா ரவிகரன் நேற்று சபையில் ஒரு விடயத்தை தெரிவிக்கிறார். விடுதலை புலிகள் காலத்தில் இல்லாத போதைப்பொருள் ஊடுருவல்கள் தற்போது வடக்கு கிழக்கில் கணிசமாக அதிகரித்துள்ளது. இராணுவம் இவ்வளவு சுத்தி இருக்கின்ற போதும் இராணுவ முகாம்கள், இராணுவ உடைமைகள் வடக்கு பூராக பரந்து விரிந்துள்ள நிலையில் இவ்வாறு போதைப்பொருள் ஊடுருவல்கள் இடம்பெறுகின்றது என்றால் காரணம் யார் என்பதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பது தொடர்பாக அவர் காரசாரமான விவாதம் ஒன்றை சபையில் முன்வைத்தார். அந்த வீடியோ இணைக்கப்பட்டுள்ளது.
சபைக்கு தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, வளமான நாடு அழகான வாழ்க்கை என்ற கொள்கையோடு புதிய அரசானது கிளீன் ஸ்ரீலங்கா என்ற திட்டத்தை ஏற்படுத்தி நடைமுறைப்படுத்தும் எண்ணத்தை, அதன் செயலை நாமும் முற்றுமுழுதாக வரவேற்கின்றோம். இந்த நாட்டில் அனைத்து பகுதிகளிலும் தற்போது போதைப்பொருள் பாவனை தலைவிரித்து ஆடுகின்றது. அதிகரித்துள்ள போதைப்பொருள் பாவனையாலும் போதைப்பொருள் ஊடுருவல்களாலும் நாடு முழுவதும் தள்ளாடுகின்றது. எங்களுடைய வடக்கு கிழக்கில் 2009ஆம் ஆண்டுக்கு முன்பு இவ்வாறான நிலைமைகள் இருந்ததில்லை. அதுவும் வடக்கிலே மிக கட்டுப்பாடாக இருந்த போதைப்பொருள் பாவனைகள் இப்போது மிகவும் அதிகமாகி கிளீன் ஸ்ரீலங்கா என்ற செயல்பாட்டுக்கு எதிரான வகையில் இன்று உள்ளது. நான் முல்லைத்தீவு மாவட்டத்தைச் சேர்ந்தவன். வன்னி தேர்தல் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துபவன். வன்னியில் மிக மோசமாக கசிப்பு, கஞ்சா, ஐஸ், ஹெரோயின் இன்னும் பல பெயர்களில் சட்டவிரோத மதுபான உற்பத்திகள் தாராளமாக கிடைக்கின்றன. முல்லைத்தீவில் படையினர் மிக அதிகமுள்ளதாக பல புள்ளிவிவரங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. இவற்றுக்கு மத்தியில் போதைப்பொருள் பாவனையும் அளவுக்கு அதிகமாக அந்த பகுதிகளில் உலா வருகின்றது. ஏன் இதனை பொதுமக்கள் பாதுகாப்பினையும் நாட்டை தூய்மைப்படுத்தும் பணியில் ஈடுபடும் பாதுகாப்பு தரப்பினரால் கட்டுப்படுத்த முடியாது உள்ளது. குறிப்பாக கசிப்பு என்ற சட்டவிரோத போதைப்பொருள் மிக அதிகமாக பாவனையில் உள்ளதாகவும், கசிப்பை உற்பத்தி செய்யும் சட்டவிரோத உற்பத்தியாளர்கள் பல்வேறு நவீன வழிகளை மேற்கொண்டு கசிப்பு உற்பத்தியில் ஈடுபடுவதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். கசிப்பு உற்பத்தியாளர்கள் வீடுகளில், சில வீடுகளில் குடிநீர் குழாயை திறக்கும் போது கசிப்பு வருவதாக மக்கள் சொல்லுகின்றார்கள். இச்சம்பவம் ஒரு இடத்தில் பிடிபட்டது. இவ்வாறான சூட்சுமமான முறைகள் மேற்கொள்ளப்படுகின்றது. வீடுகளுக்குள் சுரங்கம் தோண்டி அதற்குள்ளும் கசிப்பு உற்பத்திகள் மேற்கொள்ளப்படுகின்றன. நான் கிராமங்கள் தோறும் மக்கள் குறைகள் சந்திப்புகளை நடாத்தி வருகின்றேன். அந்த வகையில் கடந்த மாதம் புதுக்குடியிருப்பு பிரதேசத்தில் வெள்ளப்பள்ளம் என்ற கிராம சந்திப்பில் பெருமளவு பொதுமக்கள் கூடியிருந்து என்னிடம் கைகூப்பி வேண்டினார்கள். சிலர் அழுதார்கள். தங்களுடைய குடும்பங்கள் சீரழிவதாகவும் இதனை கட்டுப்படுத்துங்கள், ஜனாதிபதியிடம் சொல்லுங்கள், பாராளுமன்றத்தில் சொல்லுங்கள், தங்களுடைய கிராமத்தில் கசிப்பு, கஞ்சா உள்ளிட்ட சட்டவிரோத மதுபானத்தால் இதுவரை 13 பேர் இறந்து விட்டதாகவும் சிலர் இறக்கும் நிலையில் இருப்பதாகவும், இதேபோல் பாரதிபுரம், வள்ளுவர்புரம், இளங்கோபுரம், தேராவில் பகுதிகளில் இதுவரை 42 பேர் மாண்டு விட்டதாகவும் இன்னும் இறக்கும் நிலையில் சிலர் இருப்பதாகவும் சொல்லி தங்களுடைய குடும்பங்களை காப்பாற்றும்படி வேண்டுகின்றார்கள். இப்படி நிலைமைகள் பல கிராமங்களில் உள்ளன. கசிப்பு செய்கையில் ஈடுபடும் சில இடங்களை தாங்களே காட்டுவதாக மக்கள் சொல்லுகின்றார்கள். தற்போதைய பொருளாதார வீழ்ச்சியால் மக்கள் தமது அன்றாட வாழ்க்கையை நடத்தி செல்வதில் பலத்த இடர்பாடுகள் இருக்கும்போது இந்த பிரச்சனை மிகவும் மோசமாக இருக்கின்றது. இன்னும் ஒரு சம்பவம், ஒரு அம்மாவும் அவருடைய மகளும் எனது அலுவலகத்துக்கு வந்து அழுதார்கள்.
தந்தையின் கசிப்பு பாவனையால் வீட்டில் ஒவ்வொரு நாளும் பிரச்சனை எனவும், வீட்டிலுள்ள வயது வந்த 3 பிள்ளைகளும் தற்கொலை செய்ய போவதாக சொல்லுகின்றார்கள் என அழுதார்கள்.
තව විනාඩි 2යි ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩි 2යි.
நிலைமைகளை சற்று எண்ணி பாருங்கள். போலீசார் என்ன பார்த்து கொண்டிருக்கின்றார்கள்? ஏன் இவர்களால் கட்டுப்படுத்த முடியவில்லை? அவர்களும் சில பேர் இதற்கு உடந்தை என மக்கள் முறையிடுகின்றார்கள். விடுதலை புலிகள் இருந்த காலத்தில் கிளீன் ஸ்ரீலங்கா என நாடு முழுவதும் இல்லாவிட்டாலும் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்த சில இடங்கள் கிளீனாக இருந்தது. போதைப்பொருள் பாவனை இல்லாத ஒரு பகுதி இருந்தது. அதனை யாரும் மறக்க முடியாது. மிக அதிகமாக போலீசாரும் படையினரும் இருக்கும்போது இப்போது இதனை கட்டுப்படுத்தாமல் கசிப்பு உற்பத்தி கட்டவிழ்த்து விடப்பட்டுள்ளது என மக்கள் சொல்லுகின்றார்கள். போதைப் பொருட்கள் ஊடுருவலால் பல குடும்பங்கள் பசி பட்டினியுடன் காணப்படும் அவலம், பல திருட்டு சம்பவங்கள் இடம்பெறும் நிலைமை, இதைவிட ஒரு தொகுதி இளைஞர் குழாம் போதைக்கு அடிமையாகி மரணிக்கும் நிலைமைகள், அதிகரிக்கும் சமூக சீர்கேடுகள் என துன்பியலான ஒரு நிலைமைக்குள் பொதுமக்கள் பலர் தள்ளப்பட்டுள்ளனர். இதைவிட வன்னி பகுதிகளில் காடுகள் அழிக்கப்பட்டு மரக்கடத்தல்களும் இடம்பெறுகின்றன. சில இடங்களில் மணல் கொள்ளை, கிரவல் அகழ்வு இவ்வாறான சட்டவிரோத செயல்பாடுகளில் ஈடுபடுகின்றவர்கள் போதைக்கு அடிமையானவர்களே அதிகம் உள்ளதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා, කාලය අවසන් ඔබතුමන්ගේ.
1 minute please. இன்னொரு சம்பவம், அண்மையில் முல்லைத்தீவு மல்லாவி பகுதியில் அமைந்துள்ள யோகபுரம் பாடசாலையில் சிவில் உடையில் மதுபோதையில் நுழைந்த போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் பாடசாலை மாணவிகளுடன் முறையற்ற விதத்தில் ப்ளீஸ் ப்ளீஸ் ஒரு நிமிஷம் இந்த விதத்தில் நடந்துள்ளார்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்ததற்கு அமைய அவர் கைது செய்யப்பட்டு எதிர்வரும் 5ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இதை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரிடமும் நாங்கள் தெரிவித்திருக்கின்றோம். ஏற்கனவே ஒரு காலத்தில் எமது இடத்தில் பெண்கள் இரவு நேரத்தில் கூட தனியாக செல்லக்கூடிய சுதந்திரம் முல்லைத்தீவில் இருந்தது.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
ஆனால் இப்போது அப்படி இல்லை. குப்பைகளை மட்டும் கூட்டி கிளீன் ஸ்ரீலங்கா ஆக்க முடியாது.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
சட்டம் ஒழுங்கு ப்ளீஸ் ப்ளீஸ் சட்டம் ஒழுங்கு காப்பாற்றப்பட வேண்டும். சட்டவிரோத மது உற்பத்திகள், சட்டவிரோத மரக்கடத்தல்கள், சட்டவிரோத மணல் கிரவல் கொள்ளைகள், சட்டவிரோத கால்நடை களவுகள், கடத்தல்கள் இப்படி ஏராளமாக இருக்கும் குற்றச் செயல்களை களையப்பட வேண்டும்.
ස්තුතියි ගරු මන්ත්‍රීතුමා ඔබතුමන්ට.
அப்போதுதான் மக்கள் மனதில் இடம் பிடிக்க முடியும்.
ගරු සුජීව සේනසිංහ ගරු මන්ත්‍රීතුමා විනාඩි 17ක් කාලයක්.
நாடும் கிளீன் ஸ்ரீலங்கா ஆகும். நன்றி.